D
உன் பேர் என்ன?
Adi
நல்லா சொல்லு. உன் பேர் என்ன?
Adi
உங்கள் மாமா பேர் என்ன?
Mama
மாமா பேர் என்ன?
Tata Dada Amale Mama Dada
Nayagamoorthy. அம்மா பேர் என்ன? அம்மா பேர் என்ன? Snehabharathi. உங்கள் தாத்தா பேர் என்ன?
Dada Dada
Rajkumar. வேறு யார்? உன் ஊர் என்ன? ஊர் என்னம்மா? திருவாரூர். ஆ, என்ன என்ன படிக்கிற?
Hana
ஆனா படிக்கிறீங்களா?
B C
ஏபிசிடியும் படிப்பீங்களா? வேறு என்ன படிப்பீங்க?
D D D
ஆ, அப்புறம் அப்புறம் என்ன படிப்பீங்க? அப்புறம் என்ன படிப்பீங்க?
D
இப்போ என்ன செஞ்சிட்ருக்கிறீங்க? என்ன செஞ்சிட்ருக்காளாம்மா?
D.